Prince Sri Venkateswara Arts and Science College மக்கள் ஊடக மைய இயக்கு இயக்குனர் அவர்கள் வந்து வந்திருக்காங்க.
பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நடத்தின சிறப்பு நாட்டு நலப்பணித்திட்ட முகாமில் மக்கள் ஊடக மையம் சார்பாக நாம் வந்து இன்றைய ஊடக சூழலை எதிர்கொள்ள வேண்டிய மாணவர்களின் சமூக பொறுப்புணர்வும் சமுதாய வளர்ச்சியும் என்ற தலைப்பில் மாணவர்களிடையே உரையாற்றினோம். இந்த சிறப்பு முகாமானது நல்லாம்பாக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் நடந்துச்சு. அந்த அரசு பள்ளி மாணவர்களோட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், ரோட்ராக்ட் மாணவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. பள்ளி மாணவர்களோட நம்ம இந்த உரையை நிகழ்த்துறதுனால முதல்ல மை ஊற்றி எழுதக்கூடிய பேனா குறித்த விழிப்புணர்வோட நாம் இந்த உரையை ஆரம்பித்தோம். மை ஊற்றி எழுதக்கூடிய பேனாவால் எவ்வளவு பயன் இருக்குது அப்படிங்கிறத அறிந்த பிறகு இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் மை ஊற்றி எழுதக்கூடிய பேனாவான இந்த இங்கு பேனாவை பயன்படுத்துவோன்றதை மனமகிழ்ந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க.
என்னோட பேரு வந்து தேஜஸ்ரீ. ஆஹ் நான் செகண்ட் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படிக்கிறேன், செகண்ட் இயர் படிக்கிறேன் Prince Sri Venkateswara arts and science காலேஜ்ல. நான் வந்து நாட்டு நலப்பணி திட்ட மாணவர், என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் நான். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அஹ், வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருந்துச்சு. அப்போ வந்து சித்ரவேல் சார் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய அஹ், நல்ல அவேர்னஸ் கொடுக்குற டாபிக்ஸ் பத்தி வந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க. அதுல அஹ், ரொம்ப என்ன வந்து கவர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, முதல்ல ஒரு இங்க் பென் விஷயத்தை பத்தி அவங்க வந்து சொன்னாங்க. பால் பாயிண்ட் பெண்ணை வந்து பால் பாயிண்ட் பென் வந்து இயற்கைக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ ரொம்ப கொடுமையை வந்து விளைவிக்குது. அதுக்கு பதிலா இங்க் பெண்ணை வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா மாசத்து வருஷத்துக்கு வந்து பத்து பால் பாயிண்ட் பெண்ணை வந்து நம்ம குறைக்கலாம். இதே மாதிரி வந்து ஒரு ஒருத்தரும் வந்து இதை எடுத்து பண்ண ஆரம்பிச்சோம்னா வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயத்த வந்து இயற்கைக்காக நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்னு சார் சொன்னாங்க. சோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முடிஞ்ச அளவு பால் பாயிண்ட் பென் விட்டுட்டு இங்க் பென் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு.
பேர் வந்து தேவதர்ஷினி. நான் செகண்ட் இயர் பிகாம் படிக்கிறேன். ஸோ நான் இங்க வந்து என்எஸ்எஸ் கேம்ப்காக வந்தோம். இந்த சார் பேசுனதே வந்து இன்ட்ரெஸ்டா இருந்தது. நிறைய புது புது விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாரு. இப்போ சிஎஸ் சிஎஸ் அதோட இம்பார்ட்டன்ஸ், நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர், அப்புறமேட்டு இங்க் பென் சொன்னாரு. நம்ம இவ்ளோ பால் பென் யூஸ் பண்றதை விட ஒரு இங்க் பென் வந்து எவ்வளவு மாற்றம் உண்டாக்கும், பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை நம்ம இங்க் பென் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. பட் ஆனா யூஸ் பண்ண மாட்டேன். பட் ஆனா அது இதுவா இருந்தது. இதுக்கப்புறம் இங்க் பென் யூஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா எனக்கு வந்திருக்கு.
நான் Srimathi Prince Venkateswara arts and science காலேஜ்ல செகண்ட் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சுட்டு இருக்கேன். நாங்க இன்னைக்கு ரோட்ராக்ட் கிளப் மூலமா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இன்னைக்கு சார் வந்து சித்திரவேல் சார் வந்து நிறைய விஷயத்தை பத்தி எங்களுக்கு சொன்னாரு. ஒரு பால் பாயிண்ட் பென்ல ஆரம்பிச்சு நியூஸ் பேப்பர் வரைக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன விஷயம் தேவையோ அது அத்தனையும் சொன்னாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய சு- சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு பால் பெண்ணை தவிர்க்கணும்னு சொன்னாரு. ஏன்னா பால் பென் பிளாஸ்டிக்ல இருக்கு, அது நம்ம போட்டோம்னா அது அப்படியே மக்காம நம்ம பூமியில கிடந்து நம்மளோட சுற்றுச்சூழலை ப- அழிச்சிடும். அதே சமயத்துல ஒரு இங்க் பென் யூஸ் பண்ணோம்னா அது மறுபடியும் மறுபடியும் நம்மளால யூஸ் பண்ண முடியும். அதனால நிறைய குப்பைகளை நம்மளால தவிர்க்க முடியும். இது ஒண்ணு.
எத்தனை பேர் இங்கு கடன் வாங்கிருக்கீங்க வந்து? இங்கு இல்லாம கடன் வாங்கிறீங்களா? யார்கிட்ட வாங்கின? யார்கிட்ட இங்க் கடன் கொடுத்தீங்களா? திருப்பி கொடுத்தாங்களா? அப்படியா?
இன்றைய சூழலில் ஊடகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்திகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அவங்கக்கிட்ட நிறைய கருத்துக்களை வந்து நம்ம முன் வச்சோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு இருக்குது, அதை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், நமக்கு வரக்கூடிய செய்திகளுடைய உண்மைத்தன்மையை எப்படி ஆராயணும் போன்ற கருத்துக்களை எல்லாமே எடுத்து வச்சு ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை எதிர்கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது, அதை நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாமே நம்ம எடுத்து வச்சோம். மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோடு அதை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விகள் அவர்களுக்குள்ளே இருந்துச்சு. அதை பற்றியும் நம்மக்கிட்ட கேட்டாங்க.
வந்து மீடியா பத்தி சார் ரொம்ப நல்லா நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இப்போ உள்ள மீடியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா வந்து பீப்புளை இம்பாக்ட் பண்ணுது, பீப்புளை இன்ஃபுளுன்ஸ் பண்றதா நான் நினைக்கிறேன். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஸ்க்ரால் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே. சோ அதை வந்து மீடியாவை பார்க்கும்போது வந்து நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஆஹ் கெட்ட விஷயத்தை வந்து எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கோங்க அப்படின்னு ஒரு நல்ல ஒரு வாக்கியத்தை சார் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஆஹ் நல்லதா தோணுச்சு.
ரெண்டாவதா சார் சொன்னது வந்து சோசியல் மீடியாவை பத்தி. சோசியல் மீடியால எப்பயும் ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு சைடு இருக்கோ அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு பக்கம் நல்லதும் இருக்கும், அதே பக்கம் கெட்டதும் இருக்கும். நம்ம கிட்டதான் இருக்கு, அது நல்லதை எடுத்துக்கிறோமா கெட்டதை எடுத்துக்கிறோமான்றது நம்ம கிட்டதான் இருக்கு. அதுக்கு சார் எக்ஸாம்பிள சொன்னது பாற்கடலை கடையிறது சொன்னாரு. ஒரு பாற்கடலை கடையும் போது அமிழ் அமிர்தம் மட்டும் கிடைக்கல, நச்சு அதாவது விஷமும் தான் கிடைச்சது. ஆனா நம்ம எடுத்துக்க வேண்டியது அமிர்தமே தவிர விஷத்தை கிடையாது. அந்த மாதிரி சோசியல் மீடியால இருந்து நல்லதை எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு இப்ப ஏதாவது ஒரு தேவை இல்ல, ஆசிரியர்களுடைய உதவியும் இல்லாம இப்ப நம்மளால நிறைய விஷயத்த கத்துக்க முடியுது அப்படின்னா சோசியல் மீடியா தான். ஒரு மேக்ஸ் சம் புரியலைன்னா நம்ம உடனே போய் பாக்குறது யூடியூப் தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை நம்மளால சோசியல் மீடியால கத்துக்க முடியுது.
மாணவர்களுக்குமே நம்ம சொல்லக்கூடியது தினசரி செய்தித்தாள்களை வந்து நம்ம படிக்க கற்றுக்கணும் அப்படின்றது. அதை குறித்தும் இங்கே பேசும்போது மாணவர்கள் வந்து இனிமேல் அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறோம், முடிந்த அளவுக்கு வாரம் ஒரு முறையாவது நூலகத்தில் போய் நாங்கள் வந்து செய்தித்தாள்களை எடுத்து செய்திகளை வந்து என்னென்ன நடந்திருக்கு, நாட்டு நடப்புகளையும் அன்றாட நிகழ்வுகளையும் குறித்து வைத்துக் கொள்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதையும் நம்மக்கிட்ட பகிர்ந்திருந்தாங்க.
நியூஸ் பேப்பர் தினமும் நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து நீங்க எக்ஸாம்க்குன்னு இல்ல, ஒரு ஒருத்தருக்கும் கண்டிப்பா தினமும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. அதையும் வந்து முடிஞ்ச அளவு வந்து தினமும் என்னோட டெய்லி லைஃப்குள்ள அதை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுலாம் வந்து என்னவோ பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கு நிறைய படிக்கணும், இது இது ஜென்ரல் நாலேஜ் பழசெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, அண்ட் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
எப்போ வந்து போன் பழக்கமோ டிவியிலோ அதிகமா ஆக ஆரம்பிச்சதோ அப்பவே நியூஸ் பேப்பர் படிக்கணும்ன்ற ஹேபிட் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடுச்சு. நியூஸ் பேப்பர் மூலமா டெய்லி நாளுக்கு நாள் என்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் நம்ம கத்துக்க முடியும். அதனால திரும்பவும் நியூஸ் பேப்பர் படிக்க வேண்டிய அப்படின்ற பழக்கம் நமக்கு தேவை. அதை எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நியூஸ் பேப்பர் படிச்சு அவங்களோட அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சோ ஒரு ஹோலா வந்து சொல்லணும்னா இன்னையோட நாள் வந்து அவங்களோட டைமை வந்து எங்களுக்காக கொடுத்து நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு என்னால எடுத்துக்க முடிஞ்சு என்னால வந்து சிறக்க முடியுமோ அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thank you so much for.
சரி, இன்னைக்கு நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி முகாம்ல மாணவர்களுடைய நேரம் குறுகியதா இருந்தாலும் அவருடைய அந்த உரை அப்படின்றது ஆஹ் அதாவது காலம் பொன் போன்றது மாதிரி கிடைக்கப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு. மாணவர்கள் எப்படி இருக்கணும், சமூக பொறுப்பு மாணவர்களிடம் எப்படி இருக்கணும், சமூக ஊடகங்கள்ல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை மாணவர்கள் எதிர்கொள்வது எப்படி அப்படின்றத ரொம்ப ஆஹ் எளிய முறையில ஆஹ் மாணவர்கள் வந்து எதையுமே வந்து பெருசா வந்து இதுல வந்து என்ன பாதிப்பு இருக்குமோ அப்படின்னு விளையாட்டா இருக்கக்கூடிய செய்திகள்ல கூட இருக்கக்கூடிய விளையாட்டுத்தனமான பிரச்சனைகளை கூட தெளிவா எடுத்து சொன்ன அவருடைய அந்த பேச்சு முறை, உதாரணங்கள் எல்லாமே வந்து பாராட்டத்தக்கது, வியக்கத்தக்கது. ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் பல நிகழ்வுகள்ல நாங்க வந்து உங்களை வந்து எங்க மாணவர்களோட ஆஹ் இணைக்க வந்து ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம்.
இந்த சிறப்பு நாட்டு நலப்பணித்திட்ட முகாமானது மருத்துவ முகாமோடு சேர்ந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. நலமான இளைஞர்கள் வளமான பாரதம்ன்ற ஒரு தலைப்போடு இந்த சிறப்பு முகாம் வந்து நடந்தது. இந்த நிகழ்வில் வந்து முன்னிலை வகித்த முனைவர் வாசுதேவன் தாளாளர் அவர்களுக்கும், துணைத் தாளாளர் பொறியாளர் பிரசன்ன வெங்கடேஷ் அவர்களுக்கும், முதல்வர் முனைவர் ப கல்பனா அவர்களுக்கும், துணை முதல்வர் முனைவர் ஜே ஜானகி அவர்களுக்கும், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்களான முனைவர் சி விஜி உதவி பேராசிரியர் தமிழ்துறை அவர்களுக்கும், திருமதி சங்கரி உதவி பேராசிரியர் கணினி அறிவியல் அவர்களுக்கும், திரு ராஜசேகர் உடற்கல்வி இயக்குனர் அவர்களுக்கும் மக்கள் ஊடக மையம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாணவர்கள் இந்த சமுதாயத்தை நல்வழியில் நடத்திடக்கூடிய தலைவர்களாக உருவாகுவதற்கும் சிறந்த சமூக பொறுப்புள்ள மாணவர்களாக இவர்கள் வருவதற்கும் மக்கள் ஊடக மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.